NGL blind women cricket Tamil Nadu பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கமும் நாகர்கோயில் பொன் ஜெஸ்ஸி பொறியியல் கல்லூரியில் இணைந்து பார்வையற்ற மகளிருக்கான முதலாவது கிரிக்கெட் போட்டியை இன்று நாகர்கோயிலில் நடத்தின. இதில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்தும் 40 பார்வையற்ற மகளிர் கலந்து கொண்டனர். நாகர்கோயிலில் நடைபெறும் போட்டியின் முடிவுகளின் அடிப்படையில் தமிழக அணியை தேர்வு செய்ய உள்ளனர். B1, B2, B3 ஆகிய மூன்று பிரிவுகளாக பிரித்து பார்வையற்றோர் போட்டிகளில் பங்கேற்றனர். B1 அணியினர் முழு பார்வையற்றோர், B2 அணியினர் 3 மீட்டர் தூரத்திற்கு பார்வை தெரிபவர்கள், B3 அணியினர் 6 மீட்டர் தூரத்திற்கு ரவை தெரிபவர்கள். ஃபைபர் பந்துகளில் எழும் ஓசையை கேட்டு பார்வையற்ற மகளிர் அனைவரும் வியக்கும் வண்ணம் கிரிக்கெட் விளையாடினர். போட்டியின் வயது வரம்பு என்று இல்லை என்றாலும் 16 வயது முதல் 44 வயது வரை உள்ள மகளிர் பங்கேற்றனர்.
என்னுடைய பெயர் மகேந்திரன். நான் தமிழ்நாடு பார்வையற்ற கிரிக்கெட் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கேன். இந்த பொன்ஜெஸ்லி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் வைத்து தமிழ்நாடு பார்வையற்ற கிரிக்கெட் சங்கம் மற்றும் பொன்ஜெஸ்லி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இணைந்து நடத்தக்கூடிய முதலாவது மகளிர் அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து 42 வீரர்கள் 3 அணிகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டிகளில் வந்து லீக் முறையில் போட்டிகள் நடைபெற்று நாளை மதியானம் இறுதிப் போட்டி நடைபெற்று பிறகு அவர்களுக்கு பணப்பரிசு மற்றும் கப்பு, மெடல்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் அது போல் அவங்கள ஊக்குவிக்கும் வகையில் இந்த போட்டிகளை நடத்தி வருகிறோம். தமிழ்நாட்டிலே தான் முதல் முறை இந்த தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய இந்த கன்னியாகுமரியில் நடைபெறக்கூடிய இந்த போட்டியில் வைத்து நம் தமிழக அணியை தேர்வு செய்ய இருக்கிறோம். தமிழக அணி ஏப்ரல் மாதத்தில் பெங்களூரிலும் மற்ற அதுக்கப்புறம் நடைபெறக்கூடிய நேஷ்னல் போட்டிகளிலும் கலந்து கொள்வதற்காக அவர்களுக்கு கோச்சிங் மற்ற விஷயங்களை செய்வதற்காக இந்த அணி இந்த போட்டியிலிருந்தே தேர்வு செய்யப்பட இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் போட்டி வந்து பார்வை உள்ள கிரிக்கெட் போட்டியை போலவே ரூல்ஸ் எந்த விதத்திலும் பெரும்பாலும் சேஞ்சஸ் இருக்காது. சில சேஞ்சஸ் மட்டும் இருக்கும், மாடிஃபிகேஷன்ஸ் மட்டும். அதில் பார்த்தீங்கன்னா B1, B2, B3 அப்படின்னு 3 கேட்டகரியாக பிரித்து நம்ம பார்வையற்றவங்க கிரிக்கெட் விளாடுறாங்க. இதில் B1ன்றது ஒரு முழு பார்வையற்றவங்க, B2ன்றது ஒரு 3 மீட்டர் பார்வை அவங்களுக்கு இருக்கும், லோ விஷன் சொல்லுவோம். B3ன்றவங்களுக்கு ஒரு 6 மீட்டர் இருக்கும், அவங்க பார்சலி சைட்டட்னு சொல்லுவாங்க. இதுபோல் 3 கேட்டகரியரும் அந்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றது விதி அடிப்படையில் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பால் பார்த்திங்கன்னா அண்டர் ஆர்மில் தான் விளாடுவாங்க. பால் வந்து ஃபைபர் பிளாஸ்டிக்கில் பண்ணப்பட்டிருக்கும். அதில் உள்ள பால்ரஸ் இருக்கும். அந்த பால்ரஸை எழுப்பக்கூடிய அந்த சத்தத்தை வைத்து அதை கேட்ச் பண்ணி தான் அவங்க பேட்டிங் விளாடுறது, ஃபீல்டிங் பண்ணுறது, கீப்பிங் பண்ணுறது எல்லா விஷயங்களையும் நேர்த்தியாக மற்ற வீரர்கள் எப்படி விளாடுறாங்களோ அதே ஆர்வத்துடன் அதே உத்வேகத்துடன் விளாடுவாங்க. இவங்களும் இன்னும் மேலே மேலே தமிழ்நாட்டு லெவல்லையும் சரி, இப்போ விமன்ஸ் கிரிக்கெட் வந்து இப்போ தான் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட் ஃபஸ்ட் பண்ணியிருக்கோம். 2 வருடமாக நம்ம அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் அவங்கள நேஷ்னல் டீமு, பிறகு வேர்ல்டு டீமு, இந்தியா டீம் அந்த அளவுக்கு போடுற அளவுக்கு அவங்கள வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மென்ஸ் கிரிக்கெட்டும் நம்ம இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அவங்களும் 2 கிரிக்கெட்டையுமே சேம் பேஸில் பெரிய லெவலில் கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தோட இந்த கிரிக்கெட் போட்டிகள் நடத்தி வருகிறோம்.
எங்கே இருந்து?
வந்து நமக்கு ஏஜ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. பெரும்பாலும் 16 அந்த 12th 11th அந்த பொண்ணுங்கள்லேருந்து ஒரு 40 44 வயசு வரைக்கும் விளாட்றாங்க ஃபஸ்ட்டு. இப்போ இதில் ஒர்க் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. ஏதாவது பொதுவாக நம்ம பசங்க பார்த்திங்கன்னா பார்வை இல்லாதவங்க chennai தான் பேசிக்காக வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்கே தான் நமக்கு எஜுகேஷனுக்குரிய ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்கும். அதனால் chennaiயில் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம டிஸ்ட்ரிக்ட் டீம் இல்லாமல் 42 பேர் வச்சு அதில் நாங்களாக 3 டீமாக பிரித்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறத வச்சு 3 டீமாக பிரித்து இந்த போட்டிகளை லீக் முறையில் நடத்திட்டு வரோம். வேலைவாய்ப்பு வந்து நம்ம கிரிக்கெட்டை பொறுத்தளவில் நம்ம ஏற்கனவே இந்த ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் இல்லாததுனால கவர்மெண்ட் வேலைவாய்ப்பில் அவங்க நமக்கு முன்னுரிமை கொடுக்கறதில்ல. ஒலிம்பிக்கில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இதில் கவர்மெண்டால் சேர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அதாவது இந்த தமிழ்நாடு விளையாட்டு ஆணையமும் இல்லாட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அந்த அவங்க ஸ்போர்ட்ஸு அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவங்களும் இந்த ஒலிம்பிக்கில் ஆட் பண்ணும்போதோ இல்லாட்டா நம்ம மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட்டாக இருக்கிறதுனால ஸ்பெஷலாக ஒரு இது பண்ணி அவங்க நம்மளை மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட்டையும் ஆட் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா பிளேயர்ஸோடைய எதிர்காலம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
B2 B3? Divya B2.
Long shot.